Sai Om Sai Om Sai Om Sai Om.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். பாபாவுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் நம்ம நேற்று மத்தியானமே ஷிரடிக்கு வந்துட்டோம். பாபாவுடைய கிருபையால் நேற்று ஈவினிங்கே பாபாவுடைய தரிசனம் நமக்கு கிடைச்சிது. எல்லா வல்ல சத்குரு ஷிரடி சாய்நாதருக்கு என்றுமே நெஞ்சார்ந்த நன்றிகளும் நமஸ்காரத்தையும் தெரிவிக்கிறேன் சாய்ராம். ஷிரடியை நம்ம நெருங்கின உடனே நம்ம மனசுக்கு வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு சந்தோஷம் கிடைக்குது சாய்ராம். ஏன்னா நம்ம பெரும்பாலும் நம்மளுடைய சூழ்நிலைகளால் நம்ம வாழ்க்கையில் நசுக்கப்படுறோம். ஆனால் நம்ம சத்குரு தேடும் பட்சத்தில் நம்ம பாபாண்ட வந்த உடனே நம்ம மனசில் இருக்க எல்லா குறைகளும் நீங்கி நம்ம புத்துணர்ச்சி பெற்று புத்தம்புது வாழ்க்கை பாபா நமக்கு அருளியதை போல் நம்ம ஷிரடியை தொட்ட உடனே அந்த மனசார்ந்த அந்த புத்துணர்ச்சியை பாபா நமக்கு கொடுக்குறார் சாய்ராம். பாபாவுக்கு எப்பொழுதும் நெஞ்சார்ந்த நன்றிகளை நமஸ்காரத்தையும் தெரிவித்து நம்ம ஷிரடியுடைய இந்த புனிதமான பயணத்துக்குள்ளே வருவோம் சாய்ராம். நேற்று மதியம் பார்த்திங்கன்னா ஒரு 2-2.30 மணி அளவில் நம்ம ஷிரடிக்கு வந்துட்டோம். அதன் பிறகு பாபாவுடைய தோரகமாய்க்கு போயிட்டு பாபாவுக்கு நன்றிகள் தெரிவித்து அங்கே மெடிடேஷன்லாம் பண்ணிவிட்டு ஈவினிங் பாபாவுடைய ஆசீர்வாதத்தாலும் அருளாலும் கரெக்டாக ஒரு 8 மணிக்கு பாபாவுடைய தரிசனத்துக்கு உள்ளே போயிட்டு ஒரு 9 மணிக்கெல்லாம் பாபாவை தரிசனம் பண்ணிட்டோம். பாபாவுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் எப்பயும் போல் அவருடைய தரிசனம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு தரிசனம் பாபா கொடுத்தாரு. எப்பவும் போலவே பாபாவுடைய தரிசனம் வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு குறையாமல் இருந்தது சாய்ராம். சாய்ராம், எண்ணற்ற பக்தர்கள் வந்து பாபாவுடைய தரிசனம் பெற விரும்புகிறாங்க. எப்படினாவது ஷிரடிக்கு வரணும், பாபாவுடைய அந்த அற்புதமான தரிசனம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பக்தர்கள் பிரார்த்தனை வச்சுருக்காங்க. நிறைய பேர் எனக்கு மெசேஜ்களும் கொடுக்குறாங்க. எல்லா பக்தர்களுக்காகவும் பாபா வாழ்ந்து நடமாடி கொண்டிருக்கும் புண்ணிய தேசமும் ஷிரடியில் இருந்து கண்டிப்பாக நான் பிரார்த்தனை வச்சுருக்கேன் சாய்ராம். உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் பாபாவுடைய கமல திருப்பாதத்தில் வைங்க. ஏன்னா குருவே பிரதான தெய்வம், அவரை உறுதியாக எப்பவும் பற்றி கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய இலக்கு, உங்களுடைய பிரார்த்தனை, உங்களுடைய நம்பிக்கை எதுவாக இருந்தாலும் பாபா காப்பாற்றி கொடுப்பார் சாய்ராம். சாய்ராம், ஷீரடிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 16 ஆண்டுகளாக நான் வந்துட்டுருக்கேன். இந்த 16 ஆண்டுகளில் எத்தனை முறை பாபாண்ட வந்திருப்பேன்னு எனக்கே தெரியல. ஆனால் ஒவ்வொரு முறை வரும்பொழுதும் புதுமையாக முதல் முறை எப்படி வருமோ அந்த உணர்வு தான் பாபா வந்து தன்னுடைய அடியவர்களுக்கு பாபா கொடுக்குறாரு. இதுக்கும் பாபாவுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை நம்ம எப்பொழுதும் தெரிவிப்போம். ஏன்னா குருவாண்ட வர்றது அவ்வளோ சாதாரண ஒரு இயல்பான ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா சச்சரிதம் நம்மளுக்கு தெளிவாக சொல்லுது, ஒரு ஞானியை வந்து ஒருத்தன் தானாகவே தரிசனம் பெற போகிறான் அப்படின்னா அது வந்து வெறும் டம்பமே, அவனுடைய அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட கீழே விழாது அப்படின்னு சொல்லிட்டு பாபா சொல்கிறாரு. எந்த ஒரு பக்தன் வந்து மனமுருகி அந்த ஏக்கம் பாபா மீது, பாபா நான் உங்களை சீக்கிரம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார ஏங்கி இருப்பானோ அவன் சீக்கிரம் பாபாவுடைய தரிசனம் பெறலான்னு சொல்லிட்டு பாபாவுடைய புனிதமான சச்சரிதம் நமக்கு எடுத்து காட்டுது சேரம். அது எல்லாமே உண்மைதான். பாபாவுடைய இந்த துவாரகமாய் பக்கம் நம்ம நிற்கும் பொழுது நம்ம மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பல ஆண்டுகளாக நம்ம இந்த இடத்துக்கு வந்துட்டுருக்கோம். ஆனால் ஒவ்வொரு முறை வரும்பொழுதும் அந்த துவாரகமாய்க்கு முன்னாடி நம்ம குருவை, சத்குருவை வணங்குற பாக்கியம் பெறும் பொழுதும் மனசில் கிடைக்கிற சந்தோஷம் வந்து வேற எந்த இடத்துக்கு போனாலும் கிடைக்கிறது இல்லை. இதை நான் வந்து மனப்பூர்வமாக உணர்றேன் சாய்ராம். இப்போ பக்தர்கள் எல்லாமே இந்த இடத்துல நின்றுக்கிட்டு துவாரகமாய் வாசலில் நின்றுட்டு பாபா வந்து பார்க்குறாங்க. உள்ளே போயிட்டு பல பக்தர்களும் வேண்டிட்டு வராங்க. இது பாபாவுடைய ஒரு வீடு, பாபாவுடைய மசூதி. அந்த மசூதிக்குள்ளே போயிட்டு பாபாவை மனசார பிரார்த்தனை பண்ணி வெளியே வராங்க. எல்லா பக்தர்களுக்குமே அவங்களுடைய வேண்டுதலுக்கு இணங்க பாபா செவிசாய்ச்சி குறிப்பிட்ட நேரத்தில் அவங்களோட பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுக்குறாரு சாய்ராம். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஆலயம்தான் நம்ம பாபாவுடைய துவாரகமாயி. இந்த துவாரகமாய்க்கு பூட்டோ கதுவோ சாவியோ அந்த காலத்தில் இல்லை. எண்ணற்ற பக்தர்கள் வந்து பாபாவுடைய உதவி கேட்டு அடிக்கடி அந்த இடத்துக்கு வருவாங்க. அதே போல தான் இப்போ இரவு நேரத்தில் 10 மணிக்கு 10:30 மணிக்கு ஸ்டேஜ் ஆரத்தி முடித்த பிறகும் துவாரகமாய்க்கு வந்து இரவு பூட்டுறதில்லை. எண்ணற்ற பக்தர்கள் அந்த இரவு துவாரகமாய்க்குள்ளே வந்து பாபாவுடைய தரிசனமும் பெறுறாங்க. அங்கே தியான நிலையத்தில் இருந்து பாபாவுடைய சச்சரித்தங்கள்லாம் படிக்கிறாங்க. மிக சிறப்பான அந்த கடவுள் காட்சி, அந்த கடவுள் காட்சியை பாபாவுடைய அருளாலும் அற்புதத்தாலும் சாய் பக்தர்கள் பெறுறாங்க சாய்ராம். நாங்களும் நேற்று இரவு ஒரு 11லேருந்து 11:30 வரையும் ஒரு அரை மணி நேரம் பாபாவுடைய அந்த புனிதமான மசூதியில் வந்து தியானம் பண்ணோம். இந்த நேரம் நம்ம நினச்சி பார்க்கும் பொழுது பாபா அந்த உத்தரத்தில் ஊஞ்சல் கட்டி எப்படி படுத்திருப்பார், பாபா வந்து இரவு நேரத்தில் எப்படி அந்த காலத்தில் அந்த விளக்கை ஏற்றி பாபா படுத்திருப்பார், எப்படி தாத்தியா கோதை பட்டலும் மகசல்பதியும் பாபாவும் 3 பேரும் நைட்டில் தூங்கியிருப்பாங்க, என்னென்ன விஷயங்கள் பாபா பகிர்ந்திருப்பார் அவங்க கூட அப்படின்னு சொல்லும் போது அதை நினைக்கும் பொழுது ரொம்ப ஒரு மனசுக்கு ஒரு ஆத்மார்த்தமாக ஒரு நம்பிக்கை கிடைக்கிற மாரி இருக்குது சாய்ராம். ஏன்னா அவர் வாழ்கிற வீடு அந்த வீடு, அந்த வீடை நோக்கி எண்ணற்ற பக்தர்கள் போயிருப்பாங்க. எவ்வளையோ கஷ்டத்தையோடு நோய் நொடியோடு பல பக்தர்கள் பாபாண்ட போய் தஞ்சம் அடைஞ்ச உடனே பாபா எல்லோருக்குமே எப்பொழுதுமே அல்லாஹ் அச்சா கரேகா, அல்லாவை நம்பு, அவர் கண்டிப்பாக காப்பாற்றுவார் பாபா சொல்லுவார். அதே போல் பாபா நிறைய பேரை காப்பாற்றி அருள் இருக்கார் சாய்ராம். எல்லா வல்ல சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய கமல திருப்பாதத்தை உறுதியாக நீங்கள் பற்றி கொண்டீங்கன்னா உங்களுடைய கவலையை கலக்கமும் எல்லாமே மறந்துடும். காலப்போக்கில் பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்கள் குடும்பத்துக்கு அனைவருக்கும் கிடைக்கும் சாய்ராம். கண்டிப்பாக உங்களுடைய நிலைப்பாடுகள் எல்லாமே மாறும். உறுதியான நம்பிக்கை, பொறுமை, சத்தா சபரி, இது ரெண்டுமே எடுத்துக்கிட்டு வாழ்க்கை என்னும் பெருங்கடலை கடக்க பாபாவோட திருவடியை நினைங்க சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர். ஷிரடி சாய்பாபா ஸ்ரீ சாயே பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லாஹ் மாலிக்.